பாகிஸ்தானை வச்சு செஞ்ச நம்ம இந்தியா, அது என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்று நடந்த asia cup மேட்ச்ல இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் நடந்தது. அதில் பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ண பாகிஸ்தானோட பேட்ஸ்மேன் ஃபர்ஹான் ஒரு கேட்ச் விட்டதுக்கப்புறம் தட்டி தட்டி ஒரு ஃபிஃப்டி ஒன்று போட்டாப்ல. போட்டு கன் எடுத்து நம்ம இந்தியன் ஆடியன்ஸை பார்த்து சுடுற மாதிரி ஒரு சீனான செலிப்ரேஷனுன்ற பேரில் ஒரு கன்றாவி ஒன்று பண்ணார். என்னடா இவ்வளோ கடுப்பேத்துறானே அப்படின்னதுக்கப்புறம் செகண்ட் பேட்டிங் பண்ண நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் தரமான சம்பவம் ரிவெஞ்ச் ஒன்று கொடுத்தாங்க. அதுலேயும் எஸ்பெஷலி abishek sharma வந்து பாகிஸ்தான் டீமை செஞ்சுட்டாரு. அவங்க வந்து கன் எடுத்து சுடுற மாதிரி சீன் காட்டினாலும் நம்ம ஆளுங்க அதுக்கு பக்கவான ஒரு ரிவெஞ்சை கொடுத்து மேட்சையும் வின் பண்ணிட்டாங்க. And man of the match presentation அப்போ abishek sharma அந்த விக்டரியை வந்து நம்ம இந்தியன் ஆர்மிக்கு டெடிகேட் பண்ணாரு. அதுக்கப்புறம் தான் சம்பவமே. ப்ரெஸ் மீட்ல பேசின இந்தியன் கேப்டன் surya Kumar Yadav என்ன சொல்லியிருந்தாருன்னா, பாகிஸ்தானை வந்து எங்களுக்கு போட்டி ரைவல்ரி அப்படிலாம் சொல்றாங்க, ஆனால் அதை எங்களால் ஏற்றுக்க முடியாது, காமெடியாக இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு டீம் ஒரு பத்துக்கு பத்து, அவங்க பத்து மேட்ச் நம்ம ஒரு பத்து மேட்ச், இந்த மாதிரி ஈக்குவலாக ஜெயிச்சு இல்லை ஒன்று ரெண்டு முன்ன பின்ன இருந்து ஒரு ரைவல்ரின்னு சொன்னால் பரவாயில்ல. அங்கே வந்து பத்துக்கு ஜீரோ, பதிமூணுக்கு ஒன்று இந்த மாதிரி இருக்கு, இது எப்படி நீங்கள் எங்களுக்கு போட்டியாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் போட்டியே இல்லை, இந்தியாவுக்கு பாகிஸ்தான் என்றைக்குமே ஒரு போட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாட்ஸ் ஃபேக்ட்ஸ் எல்லாம் கொடுத்து ஒரு தரமான ரிப்ளை ஒன்று கொடுத்து சம்பவம் பண்ணி வச்சிருந்தார் surya Kumar Yadav. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க உங்கள் கமெண்ட்டை மறக்காம சொல்லிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசலாம். Thank you.